இந்தியாவுக்கு எதிராக யாரெல்லாம் சண்டை செய்வீங்க? மௌனம் சாதித்த பாகிஸ்தானியர்கள் நிலைமை இதுதான். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் போர்ச்சூழல் உருவாகி இருக்கிறது. இந்நிலையில் இந்தியாவுக்கு எதிராக யாரெல்லாம் சண்டையிடுவீர்கள் என்று அந்நாட்டு மதகுரு எழுப்பிய கேள்விக்கு பாகிஸ்தானியர்கள் மௌனமாக இருந்திருக்கிறார்கள். இது தொடர்பான வீடியோ சோசியல் மீடியாக்கள் பரவலாக ஷேர் ஆன நிலையில் பாகிஸ்தானின் ஒட்டுமொத்த மனநிலைமையும் இது பிரதிபலிப்பதாக பலரும் கூறி வருகின்றனர். இஸ்லாமாபாத்தில் உள்ள லால் மசூதியில் மதகுரு மௌலானா அப்துல் அஜீஸ் காசி என்பவர் தனது மாணவர்கள் மற்றும் ஆதரவாளர்களிடையே பிரசங்கம் செய்து வந்தார். அப்போது இந்தியா பாகிஸ்தான் இடையே எழுந்துள்ள மோதல் போக்கை சுட்டிக்காட்டி போர் ஏற்பட்டால் இந்தியாவுக்கு எதிராக யாரெல்லாம் சண்டை செய்வீர்கள் என்று கேள்வி எழுப்பினார். இந்த கேள்விக்கு யாரும் பதிலளிக்கவில்லை. கனத்த மௌனம் நிலவியது மட்டுமல்லாது தனது சொந்த நாட்டு இராணுவத்தையே அவர் சகட்டு மேனிக்கு விமர்சனமும் செய்திருந்தார். பலூசிஸ்தான் மற்றும் கைபர் பக்துன்வா போன்ற பகுதிகளில் இராணுவம் அத்துமீறலில் ஈடுபடுகிறது என்றும் உரிமைகளுக்காக போராடும் மக்களை தீவிரவாதிகளாகவும் மனித உரிமை செயற்பாட்டாளர்களை குற்றவாளிகளாகவும் பாகிஸ்தான் இராணுவம் அடையாளப்படுத்துகிறது என்றும் விமர்சித்திருக்கிறார். இவர்கள் கடத்தப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு கொலை செய்யப்படுகிறார்கள் என்றும் இவர் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பான வீடியோ சோசியல் மீடியாக்களில் பரவலாக ஷேர் ஆகி வருகிறது. பாகிஸ்தானில் யதார்த்தம் இதுதான். தனது சொந்த நாட்டு மக்களுக்காக இராணுவத்தை எதிர்த்து பலரும் குரல் கொடுத்து வருகின்றனர். இப்போது இருக்கும்போது அந்நாட்டு இராணுவம் எப்படி இந்தியாவுடன் வீரியமாக களத்தில் இறங்கும் என்பது கேள்விக்குறியாகவும் இருக்கிறது. பாகிஸ்தான் இராணுவம் விமர்சிக்கப்படுவது இது முதல் முறை அல்ல. இதற்கு முன்னர் நிறைய முறை அந்நாட்டு இராணுவம் சர்வதேச அளவில் பல்ப் வாங்கியிருக்கிறது என்றே சொல்லலாம். இதற்கு மற்றொரு சமீபத்திய உதாரணம் ஐநா மனித உரிமை ஆணையம் வெளியிட்ட அறிக்கைதான். இந்த அறிக்கைகள் வடமேற்கு மாநிலமான பலூசிஸ்தானில் தொடர்ந்து தீவிரவாத தாக்குதல் நடைபெற்று வருகிறது. தீவிரவாத தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் உள்ளூர் போலீசும் தேசிய இராணுவமும் திறம்பட செயல்படவில்லை. இதனால் அங்கு சட்டவிரோத செயல்கள் நிறைய நடக்கிறது. இதை எதிர்ப்பவர்கள் காணாமல் போகிறார்கள். இதில் இராணுவத்திற்கும் பங்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே காணாமல் போனவர்களை தேடும் பணி உடனடியாக தொடங்கப்பட வேண்டும். உரிமைக்காக போராடுபவர்களுடைய குரலை இராணுவம் நசுக்கக்கூடாது. இந்த பகுதியில் அனைவரும் ஒற்றுமையாக வாழ இராணுவம் உதவ வேண்டும். போதைப் பொருள் பயன்பாடு முற்றிலுமாக தடுக்கப்பட வேண்டும். கட்டாய திருமணங்கள், பாலியல் அத்துமீறல்கள், கொலைகள் போன்றவற்றை சட்டமும் அதை தடுக்க வேண்டியவர்களும் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்று சரமாரியாக வறுத்தெடுத்திருக்கிறது. இப்போது அந்நாட்டின் மதகுருவும் இதே போன்ற கருத்தை தெரிவித்திருக்கிறார். இதையெல்லாம் பார்க்கும் பொழுது பாகிஸ்தான் மீது கரிசனம் தான் வருகிறது என்று பலரும் கூறுகின்றனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
श्रेयस भाई, श्रेयस भाई, यहाँ पे, श्रेयस भाई, एक लोग,
अच्छा हाँ, श्रेयस, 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 श्रेयस भाई।
श्रेयस,